சுகாதார அமைச்சர் கௌரவ டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களை கேட்பதற்கு, அரச ஒசசல அரச மருத்துவ விற்பனை நிலையம் ஒன்றை மன்னாரில் அமைப்பது தொடர்பாக மன்னாரில் அமைப்பதற்கான சுமார் ஒரு வருடத்திற்கு மேலாக பல்வேறுபட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் பேராக கடந்த வருடம் இந்நிலையத்தினை mannar கச்சேரி வளாகத்தின் முன் மதலுக்கு அருகில் பஸ் நிலையத்தின் நேர்முக அமைப்பதற்கு அரசாங்க அதிபர் காணியினை வழங்கியிருந்தார். இதனை கொழும்பிலிருந்து வருகை தந்த அரச மருத்துவ கூட்டுத்தாபனம் SPC தொழில்நுட்ப குழு ஆய்வு செய்து ஏற்றுக்கொண்டது. தனது உயர் முகாமைத்துவ ஒப்புதலுடன் முழு விருப்பத்தையும் அரசாங்க அதிபருக்கு 12/9/24 கடிதத்தின் தெரியப்படுத்தியது. இக்கடிதத்தின் பிரதி என்னிடம் இருக்கிறது. அத்தோடு சேல்ஸ் கொண்டனி விற்பனை நிலையத்தினை அமைப்பதற்கும் தெரிவித்திருந்தனர். தொடர்ந்து இதற்கான நிர்வாக செயற்பாடுகளும் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. வருட இறுதியில் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்தின் உயர் நிர்வாக முகாமை மாற்றமடைந்து அதன் புதிய தலைமை இதனை அமைக்க நிதி இல்லை என்றும் பொருத்தமான கட்டடம் இருப்பின் அதனை அமைக்க முடியும் என்றும் அரசாங்க அதிபருக்கு 5/3/2025 கடிதம் மூலம் தெரியப்படுத்தியது. இது இவ்வாறு இருக்க கௌரவ சுகாதார அமைச்சினால் இதனை அமைக்க நடவடிக்கை எடுக்கும்படியாக கூட்டுத்தாபனத்தின் தலைவருக்கு எழுத்து மூலம் 18/2/2025 அறிவித்திய கடிதத்தின் பிரதி எங்களிடம் இருக்கிறது. இச்சூழ்நிலையில் அரசாங்க அதிபர் முயற்சியினால் mannar நகராட்சி மன்றத்தின் சொந்தமான இரு கட்டிடங்கள் பற்றி விவரங்கள், அதன் வசதிகள், நிபந்தனைகள் போன்ற தகவல்கள் 20/5/2025 எழுதப்பட்ட கடிதத்தின் மூலம் மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்துக்கும் கௌரவ சுகாதார அமைச்சருக்கும் எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டது. இது எந்த அளவிற்கு நடைமுறையில் இருக்கிறது என்பதை தெரிவிக்க முடியுமா?